Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் டீ கடையில் சாப்பிட்ற முட்டைக்கோஸ் போண்டா வீட்டில் நம்ம எப்படி அதே டேஸ்ட்டில் செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்கிறதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் முட்டைக்கோஸ் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையுமே பொடியாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. இது கூட நான் வந்து ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன், அரை கப்பு அரிசி மாவு, அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் மைதா. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. போண்டா நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அடுத்ததாக நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்குங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக நான் இதில் வந்து அரை டம்ளர் தண்ணி தான் எடுத்திருப்பேன். இந்த மாதிரி மாவு கெட்டியாக இருந்தால் தான் போண்டா வந்து எண்ணெயில் போடும்போது எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கும். போண்டாவில் நம்ம நெய்யும் ஆப்ப சோடாவும் சேர்த்துருக்கிறதுனால போண்டா கெட்டியாக இருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். போண்டா போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. போண்டா உருட்டுற நேரம் அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ உருட்டி வச்சுருக்க உருண்டைகள் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போண்டா சேர்த்துக்குங்க. நான் வந்து இதில் ஆறு போண்டா சேர்த்துருக்கேன். இப்போ போண்டா வந்து ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்குங்க. அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்குங்க. அப்போ தான் போண்டா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. போண்டா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க.
மீதி இருக்க எல்லா போண்டாவையும் இதே மாதிரி போட்டு எடுத்துருங்க. முட்டைகோஸ்க்கு பதிலாக நீங்கள் வெங்காயத்தை கூட கட் பண்ணி இதே மாதிரி போண்டா செய்யலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி டேஸ்டான டீ கடை முட்டைகோஸ் போண்டா செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.